ஹாய் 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 நண்பர்களே, செல்லக்குட்டிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நாம் இன்னைக்கு பார்க்குற இந்த மூவி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுமுக ஹீரோ, புதுமுக ஹீரோயினி, ஸோ கஞ்சா கருப்பு, அப்புறம் நம்ம தூத்துக்குடியை சார்ந்த ரஹமத். ரஹமத் வந்து புது டைரக்டர் தான். ஸோ அவர் வந்து ஒரு புதுவித முயற்சி, அதாவது சென்னை அப்படிங்கிறது வந்து சினிமாக்காரங்களோட கூடாரமாக இருக்குது. ஸோ then மாவட்டத்துக்கும் வந்து வரணும், இந்த தென் மாவட்டத்துல இருந்தும் சினி ஃபீல்டுக்கு வந்து ஆட்கள் போகணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து இந்த படத்தை வந்து எடுத்து ஸோ அதை தேட்டருக்கும் கொண்டு போகிறாரு. இந்த தேட்டருக்கு வந்து கொண்டு போகிறதுக்குள்ள அவர் பல பிரச்சனைகளை வந்து பெரிய பெரிய கைகள்கிட்ட இருந்து என்ன பண்ணுறாருன்னா சந்திக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ வளர்ந்து வர்றவன், ஏற்கனவே வளர்ந்தவன் என்ன பண்ணுவான், இப்போ வளர்ந்து வர்றவனை போட்டு என்ன பண்ணுவான், கீழே போட்டு அமுக்குவான். ஸோ அதே மாதிரி தான் இவரோட படத்தை வந்து நிறைய தேட்டரில் ஓட விடாம என்ன பண்ணிடுறாங்கன்னா முடக்கிடுறாங்க. ஸோ இருந்தாலும் இவரோட முயற்சியில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த தேட்டருக்கு வந்து சின்ன சின்ன தேட்டராக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய தேட்டராக இருந்தாலும் சரி, பேசி எடுத்து இந்த மாதிரி புதுசாக வர்றவங்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தாதான் என்ன ஆகும், நாளைக்கு பாமர மக்களும் என்ன பண்ணுவாங்க, சினி ஃபீல்டுக்குள்ளே வருவாங்க. இந்த சினி ஃபீல்டில் இருக்கிற மேலாதிக்கத்தை என்ன பண்ண முடியும், தகர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை வந்து எடுத்து கேட்குறவங்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கொடுத்து, பலன் எதையுமே கருதாமல் வாய்ப்பு கொடுத்து என்ன பண்ணுறாருன்னா படத்தை எடுத்திருக்காரு. படத்துக்கு பேர் வந்து Vathiyarkuppam. ஸோ படமும் வந்து அவர் போட்ட பட்ஜெட்டை விட நல்லாவே ஓடி அவருக்கு நல்ல ஒரு பேரும் வாங்கி கொடுத்துருச்சு. அவர் வந்து இப்போ ரெண்டாவது படமும் பண்ணிட்டு இருக்காப்புல. ஸோ இந்த படத்தோட கதையை பற்றி இப்போ பார்த்துடலாமா? இன்ட்ரோடக்ஷன் வந்து கொடுத்துட்டோம். இந்த படத்தோட கதை என்னப்பா அப்படின்னா, ஒரு குப்பத்தில் வந்து சராசரியாக மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. குப்பத்தில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறதே வந்து தெரியாமல் இருக்காங்க. ஸோ இந்த குப்பத்தை ஒரு சில அரசியல்வாதிகளும் ஒரு சில பெரிய ரவுடிகளும் வந்து கையில் வச்சிருக்காங்க. ஸோ இந்த குப்பத்தில் படித்த ஒரு இளைஞன் வந்து இருக்கான். ஸோ அவன் வந்து எல்லாத்தையும் அறிஞ்சிருக்கிறதுனால இந்த குப்பத்தை வந்து ரவுடியோட ஆதிக்கமும் அரசியல்வாதிகளோட ஆதிக்கமும் இருக்குது அப்படின்னு அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்கன்னா மறைமுகமா இந்த ரவுடியை வச்சு இயக்குறாங்க. ஸோ அப்போ இந்த ரவுடி வந்து தன்னை வந்து தெரியாமலே வச்சு இருக்கிறான். என்ன அப்படின்னா, நம்மளை வந்து இயக்குற கும்பல் இப்படி மக்களுக்கு அநியாயம் பண்றதுக்கு தான் இயக்குது அப்படிங்கிறது தெரியாமலே வந்து என்ன பண்றான்னா ரவுடிசம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கான். ஸோ அதே நேரத்தில் இந்த ரவுடிக்கு இன்னொரு குணமும் இருக்கு, தப்பு பண்றவங்களை தண்டனை கொடுக்கறதும் இருக்குது. அந்த அரசியல்வாதிகள் செய்ய சொல்ற செய்ய வைக்கிற அந்த டார்கெட்டை முடிக்கிற ஒரு குணமும் வந்து இவங்ககிட்ட இருக்கு. ஸோ அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வாத்தியார் வந்து என்ன பண்ணுறாரு, இவர் பண்ணுறது வந்து தப்பு, இந்த ரவுடி வந்து பண்ணுறது தப்பு. ஸோ அரசியல்வாதி சொல்கிற எல்லாத்தையுமே இவர் செய்கிறாரு, இவர் சிந்திக்கிறது இல்லை. இவர் செய்கிறதுனால மக்களுக்கு என்ன பாதிப்பு வருது, என்ன பாதுகாப்பு இருக்குது, என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத வந்து இவரை வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசைட் பண்ணி அந்த கிராமத்தில் என்னென்ன இல்லை அப்படிங்கிறத என்ன பண்ணுறாருன்னா எடுத்துட்டு போய் மக்களுக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்ட வல்லுநரை வந்து நாடுறாரு. நாடி கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு என்ன பண்ணுறாருன்னா அந்த கிராமத்து மக்களுக்கு எந்தெந்த அடிப்படை வசதிகள் இல்லையோ அது எல்லாத்தையும் வந்து வந்து செஞ்சு கொடுக்குறாப்புல. அந்த செஞ்சு கொடுக்குறதோட மட்டும் விட்டாரா மனுஷன், ஹீரோவிட்ட போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா வில்லன் கேட்குறாரு, தம்பி நீ செய்கிறது வந்து சரியில்லை, இது வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாப்புல. இந்த இதில் அரசியல்வாதிகளையும் வந்து ரெண்டு ரவுடி டீமையும் வந்து காட்டுறாப்புல டேரக்டரு. ஸோ இது வந்து ஒரு கிரைம்க்கு பின்னாடி ஒரு குப்பத்தை கையகப்படுத்த நினைக்கிற ஒரு மத்திய அரசை ஆப்ரேட் பண்ணுற ஒரு பெரிய கார்பரேட், அவங்களுக்கு வந்து ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு இந்த குப்பத்தில் இடம் தேவைப்படுது. ஸோ அப்போ அரசியல்வாதிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரவுடிட்ட குப்பத்தை கண்ட்ரோலில் வச்சிருக்க ரவுடிட்ட வந்து கொடுக்குறாங்க, ஒரு அசைன்மெண்ட்டை கொடுக்குறாங்க, எப்படியாவது இடம் வேணும் அப்படின்ட்டு. அப்போ இந்த அசைன்மெண்ட்டை வந்து முன்னேற்றி நடத்திட்டு போகிற அந்த ரவுடிக்கு ஆப்போசிட்டாக என்ன ஒரு டீம் இருக்காங்க. அவங்க இந்த ரவுடியை எப்படியாவது கொன்னுட்டு என்ன பண்ணணும், இதை என்ன பண்ணணும், இந்த குப்பத்தை தன்னோட கையில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையில் என்ன ஆயிருதுன்னா இந்த ரவுடியை எதிர்பார்த்த டீம் வந்து போட முடியாமல் போயிடுது. இந்த ரவுடி என்ன பண்ணிடுறாருன்னா இவருக்கு எதிரியாக இருந்த டீமை வந்து போட்டு தள்ளிடுறாரு. போட்டு தள்ளிட்டு இப்படி போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த நேர்மையாக இருக்கிற ரவுடியாக இருந்தாலும் ஹீரோவாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா முதுகுல குத்துறதுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். அரசியல்வாதி இவங்களை ஆப்ரேட் பண்ண அரசியல்வாதியை என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவன் வளர்ந்துட்டான், இவன் கண்ட்ரோல் இல்லாமல் என்ன பண்ண முடியாது, இந்த குப்பத்தை எடுக்க முடியாது, இவன் மக்களுக்கு நல்லது செய்ய நினைக்கிறான் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு லாரியை வச்சு போட்டு தள்ளிடுறாங்க. ஸோ இந்த நியூஸும் வந்து பேப்பரில் வந்துடுது. ஸோ பேப்பரில் வந்தோடனே போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளே வந்து அவனை பிடிக்கணும்னு நினச்சோம், அவனே வந்து ஆக்சிடென்ட்ல செத்துட்டான்ப்பா, கேஸை க்ளோஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாப்புல. இந்த ஹீரோ அந்த மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சு அந்த கிராமத்தில் இண்டஸ்ட்ரியல் வராமல் தடுத்துடுறாரு. ஸோ இதுக்கு மத்தியில் வந்து ஒரு லவ் கதையும் வந்து அப்படி போகுது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா சேரலையா அப்படிங்கிறது வந்து ஒரு கதையாக வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்த ஒரு பிளாஸ்பேக்கில் தொடங்கி இந்த படம் வந்து அப்படியே மூவ் ஆயிருக்கும். ஸோ இந்த படத்தில் ஒரு சில நிறை குறைகள் இருந்தாலும் இந்த படங்கள் வந்து தேட்டருக்கு வருது, ஒரு புதுமுக டைரக்டர் எடுக்கிறாப்புல, முதல்ல ஒரு கம்பெனி தொடங்கியிருக்காப்புல, நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற போது ரொம்பவே வந்து கிளாப் பண்ணி வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இந்த படத்தில் நீங்கள் நேராக போய் பார்த்துட்டு பார்க்கல அப்படின்னா யூடியூப்லேயும் இருக்குது, இப்போ மற்ற வலைதளங்கள்லையும் இருக்குது. நீங்கள் வந்து போயிட்டு ஃப்ரீயாகவே வந்து அதை பார்க்கலாம். ஸோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் அதில் கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அந்த டேரக்டர் அடுத்தடுத்த படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்காப்புல அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ Vathiyarkuppam அப்படிங்கிற படத்தை நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஸோ பாருங்கள், பார்த்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சேனல்லையும் வந்து ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணிட்டோம், நம்ம முதல்ல இருந்த சேனல்லையும் வந்து சப்போர்ட் பண்ணோம். ஸோ அது கால சூழ்நிலையினால அந்த படத்தை பற்றி பெரிய லெவலில் வந்து நம்ம பேச முடியாமல் போயிடுச்சு அந்த சேனலில். ஸோ அந்த சேனலும் வந்து பூட்டி இது பண்ணிட்டாங்க பெரிய இடத்து தலையிடனால. ஸோ நம்மளுக்கு இந்த சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்பிட்டு இருக்கேன். ஸோ அண்டு மீண்டும் மீண்டும் நான் உங்கள் நண்பன் நண்பர்களே வரட்டா.